பாருங்க நண்பர்களே, இதுதான் சந்தோஷ் குலதெய்வ கோயில். இந்த பெரியாண்டிச்சி சிலை மண்ணில் பண்ணணும். அந்த பீடம் இது வந்து சந்தோஷ் எல்லாம் ஆற்றி வச்சுக்கிறாப்புல உருப்படியாக. எப்படி இருக்குது பாருங்கள். இன்னும் கண் எழுதணும். இன்னும் ஃபினிஷிங்லாம் பண்ணாமல் இருக்குது. அப்படியே போகலாம். காம்பவுண்டு. இவர் தான் எங்கள் மணிக்குஞ்சு பாருங்க. இவர் வந்து வீரக்காரன். இதையும் வந்து நல்லா ஆற்றி வச்சிருக்கிறாரு. இன்னும் ஃபினிஷிங் பண்ணோம். ஃபினிஷிங் பண்ணிட்டு அதையும் சேர்த்து வீடியோவில் போடுவோம் பாருங்கள். சாயங்காலம் நாளைக்கு மறுபடி இதில் ஃபினிஷிங் பண்ண வீடியோ வரும். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.